கவிஞர் kannathasanஐ பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்து கொள்ளவும். நான் kannathasan பையன், அதனால்தான் பாட்டு எழுதலை. பகீர் தகவலை பகிர்ந்த கவியரசரின் வாரிசு. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். kannathasan தமிழ் சினிமாவில் ஒரு காலகட்டத்தில் கவியரசராக திகழ்ந்தவர் ஆவார். இவரது பாடல் வரிகள் காலத்தை தாண்டியும் நிலைத்து நிற்பது மிகவும் ஆச்சரியமாகும். இப்போதும் இவரது பாடல்களை விரும்பி கேட்பவர்கள் பலரும் உண்டு. இவர் எழுதிய பாடல் வரிகள் சிந்தனைக்கும் பலரை சிந்திக்க வைப்பதும் ஆகும். மேலும் தமிழ் சினிமா கவிஞர்களில் மிக புகழ்பெற்ற கவிஞராக திகழ்ந்தவர்தான் கவியரசு kannathasan ஆவார். மேலும் கவிஞர் kannathasanஇன் மகனான அண்ணாதுரை kannathasan சமீபத்தில் பேட்டி ஒன்றில் கலந்து கொண்டாராம். அப்போது நிருபர்கள் அவரிடம், kannathasan மகனாக நீங்கள் நிறைய விஷயங்களை செய்திருப்பீர்கள், ஆனால் kannathasanஇன் மகனாக இந்த விஷயத்தை மட்டும் நான் செய்யவே இல்லை, எவ்வளவு காசு கொடுத்தாலும் நான் செய்யவில்லை என்று நீங்கள் கூறும் விஷயம் எது என்று நிருபர் ஒருவர் அவரிடம் கேட்டாராம். அதற்கு பதிலளித்த அண்ணாதுரை kannathasan, நான் மருந்து மது அருந்த மாட்டேன், எல்லோரும் கேட்பார்கள், kannathasan மகன் நீ குடிக்க மாட்டையா என்று. நான் kannathasanஇன் மகன் என்பதால் தான் குடிக்கவில்லை. எனக்கு ஒரு வேளை குடிப்பழக்கம் இருந்தால் அப்பனை போலத்தான் பிள்ளையும் இருப்பான் என்றும் சொல்லுவார்களாம். அது எனது தந்தைக்குத்தான் கெட்ட பெயராகும். அதுபோலதான் kannathasan மகனாக இதை நான் செய்ய மாட்டேன் என்றும் நான் நினைத்து வைத்திருந்த நினைத்து வைத்திருந்த பாடல் எழுதுவதும் ஒருவேளை நான் பாடல் எழுதினால் அதை எனது தந்தை பாடலோடு ஒப்பிட்டு பார்ப்பார்கள், ஏன் யா அப்பா பெயரை கெடுக்கிற என்று கூறுவார்களாம். அதனால்தான் அதை நான் செய்யவில்லை என்றும் அப்பேட்டியில் கூறியுள்ளாராம். kannathasanஇன் மகனான அண்ணாதுரை kannathasan பல திரைப்படங்களிலும் விவேக்குடன் இணைந்து பல காமெடி காட்சிகளிலும் நடித்துள்ளார் என்றும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.